Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, விழுந்தவன் எழும்புவதில்லை, இது உலகம். எழும்புவான் பிரகாசிப்பான், இது கர்த்தர். ஆதார வசனம் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம். பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைகட்டப்பட்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உள்ளவன் இல்லாதவனை தங்கள் புய பலத்தினாலோ வார்த்தையினாலோ வேறு எந்த வகையினாலோ தாக்குகிறார்கள். இவர்களோ இல்லாதவர்கள் சாய்மானம் இல்லாமல் தள்ளாடுகிறார்கள். பலம் உள்ளவன், செல்வாக்கு உள்ளவன், அதிகாரம் உள்ளவன் தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்பதற்காக பலவீனனை தாக்குகிறான். அவனை பலவந்தப்படுத்தி அவனுக்கு உரியதை பறித்துக் கொள்கிறார்கள். இது ஏதோ இந்த காலங்களில் தான் நடக்கிறது என்று எண்ண வேண்டாம். மனுக்குலம் ஆரம்பித்தது முதல் மனிதன் தேவனை எதிர்த்து தேவ கட்டளையை அப்புறப்படுத்தி தன் சுயத்தை நிலைநாட்டி பாவம் செய்து முழு மனு குலத்தையும் பாவ சிறைக்குள் தள்ளின காலத்திலிருந்தே இப்படிப்பட்டவைகள் நடந்து வருகின்றன. தேவனோடு உள்ள உறவு துண்டிக்கப்பட்டவுடன் மனிதனுக்குள் ஒருவித பயம், சந்தேகம் ஆட்கொண்டு விட்டது. தன்னையும் தனக்கு உரியதையும் காப்பாற்றிக் கொள்ள தனக்கு வேண்டியதை தானேதான் ஏதாவது செய்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், சுய பலத்தால் தான் தன்னை நிற்க பண்ணி கொள்ள வேண்டும் என்று எழுந்த எண்ணத்தினால் இப்படிப்பட்ட தவறுகள், பாவங்கள் ஆரம்பித்தன, பின்பெருகின. தேவன் மேல் இருந்த அன்பும் அதனால் வந்த பயபக்தி குறைய ஆரம்பித்தது. மனிதன் இனி ஒரு மனிதனின் செல்வாக்கை, அந்தஸ்தை, புகழை கண்டு பொறாமைப்பட்டார் என்பதை விட பயந்தான் என்று சொல்லலாம். தேவனோ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவில்லை. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் வரும் அன்னாள் என்ற ஸ்திரீக்கு குழந்தை இல்லை. ஆனால் அவள் கணவனோ இவளை மிகவும் நேசித்தான். கணவன் நேசித்தான், ஆனால் கர்த்தர் வந்து கற்பத்தை அடைத்து வைத்திருந்தான். அவள் தள்ளாடினாள், துவண்டாள். காரணம், அவளுடைய சக்களத்தை குழந்தைகளை பெற்றவள் அன்னாளை வார்த்தையினாலும் பார்வையினாலும் அலட்சியப்படுத்துவதினாலும் நொறுக்கினாள். ஆம், சொந்தத்திலேயே, சொந்த குடும்பத்திலிருந்தே இந்த தாக்குதல்கள் வருகின்றன. அவள் எருசலேமுக்கு பண்டிகைக்கு போயிருந்த காலத்தில் தன் மனக்கிலேசத்தை தேவனிடம் கொட்டினாள். தன் ஆத்தும வியாகுலங்களை தண்ணீரை போல ஊற்றினாள். தேவ சமூகத்தில் பொருத்தனை பண்ணி ஜெபித்தாள். இதுதான் கடைசி, இனி என்னால் தாங்கிக் கொள்ளும் பலன் இல்லை என்பது போல ஊற்றினாள் இருதயத்தை. தேவன் அவளை நினைத்தருளி ஒரு குழந்தை சாமுவேலை கொடுத்தார். அந்த குழந்தையை தேவனுக்கே கொடுத்து விட்டாள் பொருத்தனையின்படி. அதற்கப்புறம் அவளுக்கு 5 குழந்தைகள் பிறந்தன. நித்திய நிந்தை நித்திய மகிழ்ச்சியாக மாறிற்று. இன்னும் சொந்த குடும்பத்தில் நெருங்கின உறவுகளே இது இல்லை அது இல்லை, நீ உன் வீட்டிலிருந்து என்ன கொண்டு வந்தாய், ஒன்றுமே கொண்டு வரவில்லை, ஆனால் பார் உனக்கு இத்தனை சொகுசு, அடங்கியிரு என்று இன்லாசுகளின் பேச்சு, ஆத்திரம், இவர்களின் உஷ்டம் தாங்க முடியாமல் நித்திய நிந்தையாக இருக்கும் இளம் பெண்களே, மகள்களே, சோர்ந்து போக வேண்டாம். சோர்ந்து போனால் சாத்தானுக்கு கொண்டாட்டம். சொந்த வீட்டிலேயே கைதிகள் போன்ற நிலை.
தினமும் ஜெபிக்கிறீர்கள். யாரும் அறியாத நேரத்தில் அறியாத இடத்தில் கண்ணீரை கொட்டுகிறீர்கள். இதையெல்லாம் தேவன் பாரா முகம் போல அவர் பார்த்து கொண்டிருக்கவில்லை. இவ்வளவுதான் பெலன், எல்லா பெலனும் அற்று போயிற்று என்று ஜெபிக்க கூட முடியாமல் அமைதியாக இயேசுவையே நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். மகள்களே, உங்களுடைய எண்டு அவ்வளவுதான், முடியவில்லை என்ற இடத்தில் தேவன் அதை கையில் எடுத்துக்கொண்டார். உங்களை கொண்டு அதே வீட்டில் அதே நபர்களுக்கு உதவியும் பரிகாரமும் கொடுக்கப் போகிறார். வேறு யாரையும் கொண்டல்ல, உங்களை கொண்டே செய்ய போகிறார். அமைதியாக ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துவிட்டு அவரோடு ஒத்துழையுங்கள். யோசேப்பை கொண்டு அவன் வீட்டாருக்கு பஞ்சகாலத்து உணவு கொடுத்து காப்பாற்றினது மட்டுமல்ல, அவர்கள் செய்த தவறை அவன் யோசேப்பு எடுக்காமல் அவர்கள் மீது உண்மையான அன்பு செலுத்தினான். அவர்கள் யாவரும் தலைகுனிந்து வெட்கப்பட்டு நின்றார்கள். ஆம், அவர்கள் வில் முறிந்தது, யோசேப்பின் வில் நிமிர்ந்தது. ஹல்லேலூயா. வெகு சீக்கிரத்தில் இது நடக்கும் என்றோ என்று பெருமூச்சு விடாதீர்கள். யோபு 16ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் யோபுவின் 3 நண்பர்களும் மாறி மாறி அவன் சகலத்தை இழந்து பரிதாபமான வந்த நிலைக்கு நீதான் காரணம், உன் பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்கள் என்றார்கள். நொறுக்குதலின் மேல் நொறுக்குதல் என்கிறான் யோபு. ஆனால் யோபு தேவனை பற்றி அறிந்த அறிவிலும் அறிக்கையிலும் அவன் பின் வாங்கவே இல்லை. 42ஆம் அதிகாரத்தை தேவன் வைத்து நொறுக்கினவர்களை தேவன் அசட்டை பண்ணி அவர்களுக்காக யோபுவை ஜெபிக்க சொன்னார். யோபு ஜெபித்தான் தன் நண்பர்களுக்காக. இந்த வாக்கியம் எனக்கு ரொம்ப பிடித்தது. இக்கட்டான நிலை, முடியாத நிலை, அவனுக்கே ஒன்றுமே இல்லை, பாப்பர் என்று சொல்வார்கள், அந்த நிலைமையில் இருக்கிறான். அந்த நிலைமையிலும் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படுத்தி ஜெபித்தான் பாருங்கள். இந்த பலம் விசுவாசம் நம்மில் அனைவருக்கும் வேண்டும் என்று நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் யோபுவின் பரிதாபமான நித்திய நிந்தையில் என்று அறிக்கையிட்ட நண்பர்களின் மத்தியில் அவனை இரட்டத்தனையாக ஆசீர்வதித்து பலத்தினால் இடைகட்டினார். நித்திய மகிழ்ச்சியை உண்டாக்கினார். ஜீவனுள்ள தேவன் கையில் நீங்களும் நானும் இருக்கிறோம். நம்முடைய எதிராளிகள் வார்த்தையினாலும் அவர்களது பலத்தினாலும் நம்மை மனமடிவாக்கி கீழே தள்ளலாம். ஆனால் அவர்களால் நம்முடைய அற்புத எதிர்காலத்தை தடுக்கவே முடியாது. அதை பார்த்து அவர்கள் யாரும் தள்ளாமலே, ஒருவரும் தள்ள வேண்டாம், தள்ளாடக்கூடிய நிலை அவர்களுக்கு வரப்போகிறது. யாரும் துரத்தாமலே ஓடி போகும் நாள் விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. ஜெபிக்கலாம். பலனற்று தள்ளாடி சோர்ந்திருக்கும் ஒரு பிள்ளைகளை சுற்றி இருப்பவர்கள் ஏன் சொந்த குடும்பமே இனி இவள் இவன் எழும்புவதில்லை என்று எள்ளி நகையாடும் அதே இடத்தில் ஒப்பற்ற எல்லாவற்றையும் உண்டாக்கின உமது கரம் உம்முடைய மக்கள் மீது இறங்கிவிட்டமைக்கு ஸ்தோத்திரம். பூ பூத்து காய் காய்த்து மிகுந்த கனி கொடுக்கும் மரத்தை போல நாங்கள் மாறப்போவதற்கு ஸ்தோத்திரம். மகிமை உமக்கே தகப்பனே, இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.